உயில் அப்படின்ற ஆவணத்தை பற்றியும் தான செட்டில்மெண்ட் அப்படின்னு பொதுவாக எல்லாராலையும் அறியப்பட்ட ஆவணத்தை பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே சில கோணங்களில் நம்ம இதை பார்த்துருக்குறோம். இருந்தாலும் நடைமுறையில் நிறைய பேருக்கு இதில் ஐயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதுனால, இதை பற்றிய வினாக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதுனால இதை பற்றிய சில கருத்துக்களை இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். சொத்தை வாங்குவது என்பது எவ்வளவு முக்கியமோ, வாங்கின சொத்தை நிர்வகிப்பது என்பது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் அதை வாங்கியவர் தன்னுடைய காலத்துக்கு பின்னால் அதற்கு என்ன ஏற்பாடு செய்து வைக்கிறார் என்பது. ஏன்னா பல குடும்பங்களில் பணம் இல்லையே, எதுவும் சொத்து வச்சுட்டு போலையே அப்படின்ற கவலைகள் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி சில குடும்பங்களில் ஏன் எங்கள் வீட்டில் இப்படி சொத்து இருக்குதுன்னே தெரியல, எங்கள் அப்பா ஏன் சம்பாதிச்சு வச்சுட்டு போனான்னு தெரியல, ஏன்னா அவருடைய காலத்துக்கு பின்னால் அதை பிரிச்சுக்கிறதுக்காக அண்ணன் தங்கச்சிக்குள்ளே வந்த பிரச்சனையை பார்க்கும்போது இந்த சொத்து எங்கள் வீட்டில் வைக்காமையே போயிருக்கலாம் அப்படின்னு பேசுகிற கருத்துக்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் அதை சம்பாதிச்சவங்க சுய முயற்சியால் சுய சம்பாத்தியத்தை கொண்டு அசையா சொத்துக்களை வாங்கி வைத்தவர்கள் தங்கள் காலத்திலேயே, தாங்கள் வாழும் காலத்திலேயே தங்களுக்கு பின்னால் 2 பிள்ளை 3 பிள்ளை இருக்கிறாங்க, இல்லை பேரன் பேத்திருக்காங்க, இது எப்படி இந்த சொத்து அனுபவிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் எழுத்து மூலமாக அவர்கள் கொடுத்துட்டா சிக்கல் இருக்கிறது இல்லை. அதற்கான வாய்ப்பான ஒன்று உயில், இன்னொன்று செட்டில்மெண்ட், தான செட்டில்மெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று. உயில் வந்து பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, உயில் எழுதி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். உடம்பு சரியில்லைனாலே போய் வக்கீலை கூட்டிகிட்டு வந்து உயில் எழுதி வாங்கிக்கணும் அப்படின்லாம் அந்த வார்த்தை சொல் நமக்கு பரிச்சயமான ஒன்று. இந்த உயிலுடைய அடிப்படை என்னென்னா, இதை வந்து பதிவு செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உயில் வந்து உங்கள் விருப்பம், நீங்கள் பதிவு செய்துக்கணும் அப்படின்னு நினச்சா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அதுக்குரிய சார்ஜஸ் பே பண்ணி அதை பதிவு செய்து கொள்ளலாம். அதற்குரிய சார்ஜஸ் பே பண்ணால் ஒரு நம்பர் கூட கொடுத்துருவாங்க, இதான் பதிவு எண் அப்படின்னு. இல்லை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சா ரெஜிஸ்டரும் பண்ணாமையும் இருக்கலாம். அதே மாதிரி உயிலை வந்து நீங்கள் சாதாரணமான ஒரு இந்த நீதிமன்றங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த பச்சை நிற தாளிலேயோ அல்லது வெள்ளை நிற தாளிலேயோ கூட உயிலை எழுதிவிடலாம். அதுக்கு ஸ்டாம்ப் பேப்பர் தேவையில்லை. அப்போ ரெண்டு செய்திகள், உயில் எழுதுவதற்கு எந்த ஸ்டாம்ப் பேப்பரும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது, ரெண்டாவது பதிவு செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்பது, அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. இந்த ரெண்டு செய்திகள் வந்து உயிலில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ். மூன்றாவது ஒன்று உண்டு. அது என்னென்னா, ஒரு தடவை உயில் எழுதினா அதை ரத்து செய்ய முடியுமா முடியாதான்னா ரத்து செய்யலாம்.
நீங்கள் வந்து கேன்சல் செய்யலாம். எழுதின உயிலை வந்து நீங்களே மாற்றி எழுதலாம். அதனால்தான் கடைசியாக எழுதப்பட்ட உயில் என்கிற வாசகம் உயில் இருக்கும். நீங்கள் பொதுவாக இந்த உயில் ஏதாவது வாங்கி சும்மா படித்து பாருங்களேன், இது this is the last will and testament அப்படின்ற ஒரு சொல் இருக்கும். இதுதான் கடைசி உயில். ஏன்னா எந்த உயில் இறுதியாக எழுதப்படுகிறதோ அந்த உயில் தன்னிச்சையாக முன்னால் எழுதப்பட்ட எல்லா உயிலையும் கேன்சல் செய்து விடும். ஆசைக்கு அப்போ ஒரு உயில், அப்புறம் இன்னொன்று அப்படின்னு எழுதிக்கிட்டே போக முடியாது. கடைசி உயில் எதுவோ அதுதான் செல்லும். இப்போ நான் வந்து இதுதான் ஒரு உயில்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க எங்கள் பொருளை பற்றி. இப்போ எங்கள் உடன் பிறந்தவர்கள் யாராவது இல்லை இல்லை இப்படி ஒரு உயில் இருக்குது அதுக்கு பின்னாலன்னு கொண்டு வந்து நிரூபிச்சிட்டாங்கன்னா இந்த உயில் செல்லாமல் போயிடும். அப்போ உயிலை கேன்சல் செய்யலாம். உயிலுக்கு ஸ்டாம்ப் பேப்பர் தேவையில்லை. உயிலை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு ஒரு பிள்ளை பிடிக்குதுன்னு நினைக்கிறீங்க, அந்த பிள்ளை மேலே உயில் எழுதி வச்சிட்டீங்க. உயில் வந்துருச்சு, சொத்து வந்துருச்சுன்றதுக்கு அப்புறமா பையனுடைய கேரக்டரே மாறி போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உயிலை ரத்து செய்திடலாம். இன்னொரு உயில் எழுதி தான் ரத்து செய்யணும்னு இல்லை, நான் எழுதின உயிலை ரத்து செய்கிறேன், என்ன செய்யறதுன்னு இனிமேல் முடிவு பண்ணுவேன்னு நீங்கள் எழுதினா கூட உயில் கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் கொடிசில்னு ஒரு சொல் உண்டு. அந்த கொடிசில் என்னன்னா உயிலை ரத்து பண்ணாமல் உயில இருக்கக்கூடிய கிளாஸஸை மாற்றி எழுதலாம். உயிலை கேன்சல் பண்ணல. ஏன்னா நிறைய சொத்து இருக்கும், 5-6 பேருக்கு எழுதியிருப்பீங்க. அதில் ஒரு ஆளுக்கு எழுதுனதை மட்டும் நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை மட்டும் எழுதி வைக்கலாம். அப்போ கொடிசில்னு அதுக்கு பேர். நீங்கள் பார்த்தீங்கன்னா உயிலில் இவ்வளோ வசதிகள் இருக்கின்றன. எப்படிங்க? பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்டாம்ப் பேப்பர் தேவையில்லை, அதை நீங்கள் மாற்றலாம், எப்போ வேணால் ரத்து செய்யலாம், அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம். இது ரொம்ப நல்லா இருக்குது, இது எளிதாக இருக்குது அப்படின்னா எளிதாக இருக்கிறது. ஆனால் அதில் 1-2 சிக்கல்கள் உண்டு. என்ன சிக்கல்னா, முதல்ல சென்னை மாதிரி இருக்கக்கூடிய பெருநகரங்களில் எழுதப்பட்ட உயில் அப்படின்னா அதை ப்ரொபேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஹைகோர்ட்லேயோ சென்னையில் இருந்தால், சில பிற நகரங்களில் இருந்தால் அந்தந்த மாவட்ட நீதிமன்றங்கள்லேயோ ப்ரொபேட் அப்படின்னு சொல்லுவார்கள். ப்ரொபேட் பண்ணி வாங்குறது ஏன்னா உயிலை நிரூபித்தல். அதை பண்ணாமல் அந்த உயிலை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த ப்ரொபேட் பண்ணுறதுனா அதுக்கான செலவுகள் வந்துடும். யார் உயில் எழுதுகிறாரோ அவருக்கு செலவு வராது. யார் பேரில் எழுதி வச்சாரோ அவர் அந்த உயிலை நிறைவேற்றுகை மனுன்ற மாதிரி ஒரு போடுறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த உயிலை ப்ரொபேட் பண்ணி வாங்குறதுனா அதுக்கான பணம், அதுக்கான செலவு, பேப்பர் பப்ளிகேஷன், அஃபிடவிட்டு, கோர்ட் எக்ஸ்பென்ஸுன்னு கொஞ்சம் வந்துடும்.
கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சொத்தாக இருந்தால் இந்த ப்ரொபேட் தேவைப்படாது. ஆனால் உயிலில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, நிரூபிக்கப்படாவிட்டால் உயில் செல்லாமல் போய்விடும். யார் வேணால் கொஸ்டின் பண்ணலாம், இந்த உயில் சரியில்லை, அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ கடைசி காலத்தில் ஏமாற்றி எழுதி வாங்கிட்டாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஏமாத்தி அப்படி தான் நிறைய வழக்குகள் வருகின்றன. அவர் படுத்த படுக்கையாக இருக்கும்போது அவர்கிட்ட ஏமாற்றி வாங்கிட்டாங்க. இன்னும் சில பேர் முதல்லலாம் சண்டை போட்டுட்டு கடைசி காலத்தில் ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி காட்டி எழுதி வாங்கிட்டாங்க. பார்த்ததெல்லாம் நான், கடைசி காலத்தில் அவங்க எழுதி வாங்கிட்டாங்க. இப்படிலாம் சிக்கல் வரும். உயிலை நிரூபிக்கலைன்னு சொன்னால் கேஸ் ஆகிடும். கேஸ் ஆகிட்டா அதுக்கப்புறம் அதனுடைய கால எல்லை, கால நிர்ணயம், விரயம், நேர விரயம், கால விரயம், பண விரயம் எல்லாம் வந்து சேரும். உயிரில் அந்த சிக்கல் உண்டு. அதில் இன்னொன்று என்னென்னா, உயிரில் அந்த குறிப்பிட்ட ஃபார்மேட்ஸ் இருக்கணும். எப்படின்னா சாட்சிகள் உடன் இருக்கணும். யார் உயில் எழுதுகிறாரோ அவர் எழுதும்போது கூட 2-3 பேர் இருந்தால் ரொம்ப நல்லது, சாட்சிகள் இருக்கணும். அதில் கூட என்னென்னா வாசகங்கள் தெளிவாக இருக்கணும். யார் எழுதுகிறாரோ அவரும் இந்த 3 பேரும் ஒன்றா இருந்து ஒரே நேரத்தில் நாங்கள் இருந்து கையெழுத்து போட்டோம் அப்படின்னு வாசகம் அதில் இருக்கணும். சமீபத்தில் கூட உயர்நீதிமன்றத்தில் ஒரு வில்லை ஒத்துக்க மாட்டேன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா, சாட்சிகள் ஒருத்தர் வந்து போட்டார், இன்னொருத்தர் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கையெழுத்து போட்டார். அதாவது அந்த யார் எழுதி டெஸ்டேட்டர்னு சொல்லுவோம், உயில் எழுதுகிறவர், அவர் கையெழுத்து போட்டப்ப அதை ஒரு சாட்சி பார்க்கல, பின்னால் அப்புறம் வந்து போட்டார். அந்த மாதிரியாக எவிடன்ஸ் வந்த உடனே அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதான் உயில் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க அந்த உயில். இப்போ உயில் வந்து நிரூபிக்கப்படாவிட்டால் உயில் சிக்கலாகிவிடும். இந்த பிரச்சனை எப்பவுமே உயிலில் இருக்குது. இதற்கு மாற்றாக நல்லா சரியாக சொல்லப்படுறது தான் செட்டில்மெண்ட் என்று சொல்லப்படுவது. செட்டில்மெண்ட்னா இப்போவே அதை நீங்கள் பதிவு பண்ணிடலாம், இப்போவே கொடுத்துடலாம். நீங்கள் உடனே கேட்கலாம், இப்போவே கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறது, சிக்கல் வரும். அதுக்கு தான் அது என்ன சொல்கிறாங்க, லைஃப் இன்ட்ரெஸ்ட்டை வச்சுக்கொள்ளலாம். என்னுடைய காலம் வரையில் இந்த சொத்து எனக்கு தான், என் காலத்துக்கு அப்புறம் இந்த மகனுக்கு போகும், இந்த மகளுக்கு போகும், இல்லை இந்த பேரனுக்கு போகும், பேத்திக்கு போகும், கணவனுக்கு போகும், மனைவி, யாருக்கு வேணால் எழுதலாம். அப்போது லைஃப் இன்ட்ரெஸ்ட்டை வைத்துக்கொண்டு பதிவு செய்து விட்டால் உயிரில் வரக்கூடிய அந்த சிக்கல்கள் வராது, சொத்தும் கையில் தங்கும். இதில் சமீபத்தில், சமீபம்னா ரொம்ப சமீபம் இல்லை, சில பல ஆண்டுகளுக்கு முன்னால் கொண்டு வந்தாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே, அதாவது கணவன் மனைவி, அப்பா அம்மா, சகோதரன் சகோதரி, பேரன் பேத்திகள், இந்த பிளட் ரிலேஷன் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே இருந்தால் அதிகபட்சம் 10,000 ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பர். நீங்கள் வேல்யூ கோடி கணக்கில் வச்சுக்கோங்க, ஆனால் 10,000 ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பர் இருந்தால் செட்டில்மெண்ட் எழுதி பதிவு செய்து கொள்ளலாம். வேறு யாருக்காவது இருந்தால் சேல் டீட் மாதிரி ஆயிரும். அப்போ உயில் அண்ட் செட்டில்மெண்ட் வச்சு பார்த்தா உயிலில் சில நன்மைகள் உண்டு, இடர்பாடுகள் அதை ப்ரொபேட் பண்ணணும், நிரூபிக்கணும் அப்படின்ற சிக்கல். செட்டில்மெண்ட்டில் அது இல்லை. லைஃப் இன்ட்ரெஸ்ட்டை வச்சுக்கிட்டு செட்டில் பண்ணால் அது ஒரு சரியான ஆவணமாக கருதப்படும்.